சுவிட்சர்லாந்தில் உள்ள நிறுவனம் ஒன்றுக்கு காணொலியை விற்பனை செய்வதற்காக புங்குடுதீவு மாணவி வித்யா கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக பதில் சட்டமா அதிபர் தப்புலடி லிவேரா இன்று அறிவித்துள்ளார். யாழ் மேல் நீதிமன்றத்தில் இன்று ஆரம்பமான ரயலட்பார் விசாரணைகளின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன், அன்னலிங்கம் பிரேம் சங்கர் ஆகியோருடன் பாலேந்திரன் சசி மகேந்திரன் தலைமையில் வித்யா படுகொலை வழக்கின் விசாரணை இன்று ஆரம்பமானது. விசேட வழக்கு தொடுநரான சட்டமாதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குமார ரட்னம் மற்றும் யாழ் மேல் நீதிமன்ற அரசு தரப்பு சட்டத்தரணி நிஷாந்த் நாகரட்னம், மன்னார் மேல் நீதிமன்ற சட்டவாதி ஷக்கீப் ஸ்மைல், அரசு சட்டத்தரணி லக்ஷி டி சில்வா மற்றும் வவுனியா மேல் நீதிமன்ற அரசு சட்டத்தரணி மாதினி விக்னேஸ்வரன் ஆகியோர் இந்த வழக்கில் ஆஜராகினர். சந்தேக நபர்களுக்கு எதிரான திருத்தப்பட்ட நாற்பத்தோரு குற்றச்சாட்டுகளும் இன்று பகிரங்க நீதிமன்றத்தில் மீண்டும் வாசிக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் குற்றவாளியா சுற்றவாளியா என நீதிபதிகள் வினவிய போது ஒன்பது சந்தேக நபர்களும் தாம் சுற்றவாளிகள் என கூறியுள்ளனர். வழக்கின் ஐந்தாவது சந்தேக நபர் மீது சுமத்தப்பட்டுள்ள நாற்பத்தோரு குற்றச்சாட்டுகளையும் ட்ரையல் அட் பார் முறையில் விசாரிக்க முடியாது என அவர் சார்பில்
வடமாகாண கல்வி அமைச்சராக க சர்வேஸ்வரனும் புனர்வாழ்வு மகளிர் விவகார அமைச்சராக அனந்தி சசிதரனும் மூன்று மாதங்களுக்கு தற்காலிகமாக நாளை பதவியேற்க உள்ளனர். இன்று மாலை ஊடகங்களை சந்தித்த போது முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு தொடர்பிலான விரிவான தகவல்களை எமது அடுத்த பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள்.
சுவிட்சர்லாந்தில் உள்ள நிறுவனம் ஒன்றுக்கு காணொலியை விற்பனை செய்வதற்காக புங்குடுதீவு மாணவி வித்யா கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக பதில் சட்டமா அதிபர் தப்புலடி லிவேரா இன்று அறிவித்துள்ளார். யாழ் மேல் நீதிமன்றத்தில் இன்று ஆரம்பமான ரயலட்பார் விசாரணைகளின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன், அன்னலிங்கம் பிரேம் சங்கர் ஆகியோருடன் பாலேந்திரன் சசி மகேந்திரன் தலைமையில் வித்யா படுகொலை வழக்கின் விசாரணை இன்று ஆரம்பமானது. விசேட வழக்கு தொடுநரான சட்டமாதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குமார ரட்னம் மற்றும் யாழ் மேல் நீதிமன்ற அரசு தரப்பு சட்டத்தரணி நிஷாந்த் நாகரட்னம், மன்னார் மேல் நீதிமன்ற சட்டவாதி ஷக்கீப் ஸ்மைல், அரசு சட்டத்தரணி லக்ஷி டி சில்வா மற்றும் வவுனியா மேல் நீதிமன்ற அரசு சட்டத்தரணி மாதினி விக்னேஸ்வரன் ஆகியோர் இந்த வழக்கில் ஆஜராகினர். சந்தேக நபர்களுக்கு எதிரான திருத்தப்பட்ட நாற்பத்தோரு குற்றச்சாட்டுகளும் இன்று பகிரங்க நீதிமன்றத்தில் மீண்டும் வாசிக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் குற்றவாளியா சுற்றவாளியா என நீதிபதிகள் வினவிய போது ஒன்பது சந்தேக நபர்களும் தாம் சுற்றவாளிகள் என கூறியுள்ளனர்.
வழக்கின் ஐந்தாவது சந்தேக நபர் மீது சுமத்தப்பட்டுள்ள நாற்பத்தோரு குற்றச்சாட்டுகளையும் ட்ரையல் அட் பார் முறையில் விசாரிக்க முடியாது என அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு கடும் ஆட்சேபனை தெரிவித்த பதில் சட்டமா அதிபர் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரிப்பதற்கான சட்ட ஏற்பாடுகள் ட்ரையல் அட் பாருக்கு உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று நீதிமன்றத்தில் ஆஜரான பதில் சட்டமா அதிபர் இந்த கொலையின் முக்கிய சூத்திரதாரி சுவிஸ்குமார் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மாணவி வித்யாவை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தும் காட்சிகளை நேரடியாக பதிவு செய்து சர்வதேச நாடுகளில் விற்பனை செய்யும் நோக்கத்துடன் அவர் சுவிஸிலிருந்து இலங்கைக்கு வந்துள்ளதாகவும் பதில் சட்டமாதிபர் கூறியுள்ளார். இதற்காக சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு நிறுவனத்துடன் அவர் ஒப்பந்தம் செய்திருந்ததாக யாழ் மேல் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசியாவில் உள்ள சிறுவயது பெண்ணொருவரை பாலியல் வன்புணர்வு மூலம் ஆபாச படம் எடுத்து சர்வதேச சந்தையில் விற்பனை செய்யும் ஒப்பந்தத்தை ஒன்பதாவது எதிரி சுவிஸ்குமார் மேற்கொண்டிருந்த நிலையில் துரதிருஷ்டவசமாக இந்த பாடசாலை மாணவி வித்யா கொடுமையான மிருகத்தனமாக பாலியல் வல்லுறவு மூலம் கொலை செய்யப்பட்டமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் ஒன்பது சந்தேக நபர்களும் மாணவி வித்யாவை கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தியதாகவும் அவர்களே மாணவியை கொலை செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேசத்துடன் இணைந்து காட்டு மிராண்டித்தனமாக இந்த கொடூரம் இழைக்கப்பட்டதாகவும் நாட்டிற்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இந்த சம்பவம் இடம்பெற்றதை கூறுவதில் தமக்கு தயக்கமில்லை எனவும் பதில் சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார். சதித்திட்டத்துடனான ஆட்கடத்தல், சதித்திட்டத்துடனான கூட்டு பாலியல் வல்லுறவு, சதித்திட்டத்துடனான கொலை என்பவற்றை புரிந்த முக்கிய சூத்திரதாரிகளான இரண்டாம், மூன்றாம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் இலக்க எதிரிகள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நால்வரும் குற்றம் புரிவதற்கு ஏனைய எதிரிகள் குற்ற உடந்தைகளாக காணப்பட்டதாகவும் பதில் சட்டமா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயங்களுக்கான ஆதாரம் சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் இருப்பதாகவும் விசாரணைகளின் போது அவற்றை சமர்ப்பிப்பதாகவும் பதில் சட்டமா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். வித்யா பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் அவரின் கழுத்தை எதிரிகள் திருகி கொலை செய்தமை பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. மாணவியின் தலையின் பின்புறத்திலும் உடலின் பல பாகங்களிலும் பலத்த காயங்கள் இருந்ததை சட்ட வைத்திய அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளதாக பதில் சட்டமாதிபர் தெரிவித்துள்ளார். மாணவி வித்யாவை ஒவ்வொரு சந்தேக நபரும் பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியமை பரிசோதனைகளில் கண்டறியப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். மாணவியின் பெண்குறியின் உட்புறமும் வெளிப்புறமும் மிகவும் மோசமாக சிதைவடைந்திருந்ததாகவும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துஷ்பிரயோக சம்பவம் இடம்பெற்ற போது ஐந்தாம் ஆறாம் சந்தேக நபர்கள் தொடர்ச்சியாக கையடக்க தொலைபேசியில் அதனை பதிவு செய்து இரண்டு காணொலிகளையும் இணைத்து முழுமையான காணொலியொன்றை தயாரித்துள்ளதாக பதில் சட்டமாதிபர் தெரிவித்துள்ளார். இந்த காணொலி ஏற்கனவே ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட சுவிஸ் நிறுவனத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்துள்ளது. துஷ்பிரயோக சம்பவம் ஒளிப்பதிவு செய்யப்பட்டமைக்கான ஆதாரத்தை மன்றில் சமர்ப்பிக்க முடியும் எனவும் பதில் சட்டமாதிபர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் புலன் விசாரணையில் ஈடுபட்டிருந்த அதிகாரி ஒருவருக்கு சிறைச்சாலையில் இருந்த சுவிஸ் குமார் இருபது மில்லியன் ரூபாவை லஞ்சமாக கொடுப்பதற்கு முயற்சித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதற்கான ஆதாரமும் தம்மிடம் உள்ளதாக பதில் சட்டமாதிபர் யாழ் மேல் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அது தொடர்பான வழக்கு பிரிதொரு வழக்காக பதிவு செய்யப்படும் என்பதையும் பதில் சட்டமாதிபர் அறிவித்தார். சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை சிலர் பாதுகாக்க முயற்சித்து வந்ததாகவும் பாதுகாக்க முயன்றவர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் சட்டமாதிபர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இன்று நண்பகல் விசாரணை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட போது சுமார் நான்கு மணித்தியாலங்கள் வித்யாவின் தாயாரான சிவலோகநாதன் சரஸ்வதி கண்ணீர் மல்க சாட்சியம் அளித்துள்ளார்.
மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை வழக்கின் மேலும் பல முக்கிய தகவல்களை இன்றிரவு பத்து நாற்பத்தி ஐந்துக்கு ஒலிபரப்பாகும் எமது பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள்.